மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த Tamil நம்முடைய மொழி. கல்தோன்றி மண்தோன்றா காலத்தே வாளோடு முந்தோன்றிய மூத்த குடி நம்முடைய குடி. தமிழகத்தினுடைய நிலப்பரப்பில் இந்த குடி தோன்றி 15 லட்சம் ஆண்டுகள் ஆகியிருக்கிறது என்பதை அத்திரம்பாக்கத்திலே நாம் நடத்தியிருக்கக்கூடிய அகழ்வாய்வுகள் நம்மிடத்திலே காட்டுகிறது என்று சொன்னால், Tamil இனத்தினுடைய வரலாறு என்பது இலக்கியங்கள் மட்டும் காட்டக்கூடிய அகச்சான்றுகள் அல்ல, அதற்கு திட்டவட்டமான சரித்திர வரலாற்று சான்றுகள் எப்போதும் இருக்கிறது என்பதை Tamilnadu டிலே நாம் மேற்கொண்டு வரக்கூடிய பல அகழ்வாய்வுகள் நிரூபித்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நாகரிகம் என்பது இரும்பின் பயன்பாட்டை அறிந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் 4200 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்திருக்கிறோம் என்பதை மயிலாடும்பாறையிலே நடைபெற்ற அகழ்வாய்வுகள் தெரிவித்திருக்கிறது. தென்னிந்தியாவினுடைய நாகரிகத்தினுடைய தொட்டில் என்று அழைக்கக்கூடிய பொருணை நாகரத்தின் வாயிலாக வெண்கலத்தை குறித்தும் தங்கத்தை குறித்தும் இரும்பினுடைய பயன்பாட்டையும் குறித்திருக்கக்கூடிய மக்கள் அறிந்திருக்கக்கூடிய நாகரிகம் பொருணை நாகரிகம் என்கின்ற அந்த நாகரிகம் ஏறத்தாழ 3200 ஆண்டுகளுக்கு முன்பாக Tamil நிலப்பரப்பில் இருந்திருக்கிறது. Tamilnadu டிலே இருந்த அந்த பூர்வ குடிகள் எழுத்தறிவும் கல்வி அறிவும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நகர நாகரிக சமுதாயமாக வாழ்ந்தார்கள் என்பதை ஏறத்தாழ 2600 ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய கீழடி நாகரிகம் நமக்கு எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. இந்த வழியிலே தொடர்ச்சியாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் 5 கோடி ரூபாயை Tamilnadu டினுடைய வரலாற்றில் முதல் முறையாக அகழ்வாய்வு பணிகளுக்காக அளித்து, இந்த ஆண்டும் நம்முடைய Tamilnadu டிலே 8 இடங்களிலே அந்த அகழ்வாய்வினை மேற்கொள்வதற்கு அனுமதியினை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அனுமதியும் பல்வேறு காலகட்டங்களிலே நம்முடைய வரலாற்றினுடைய வரிசையை எடுத்துக்கொண்டு, உதாரணத்திற்கு நுண்கற்காலம் மைக்ரோலித்திக் பீரியடாக இருக்கக்கூடிய காலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் Tamilnadu டினுடைய வரலாற்றை வெம்பக்கோட்டை அகழ்வாய்வுகள் மூலமாக, அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே சென்னானூரிலே இருக்கக்கூடிய அந்த அகழ்வாய்வுகள் மூலமாக புதிய கற்கால காலகட்டத்தை, அதே போல கற்கால காலகட்டத்திலே இருந்து இரும்பினுடைய பயன்பாட்டிற்கு அந்த டிரான்சிஷனிலே நாம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆய்வுகள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழ்நமண்டியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம், திருமலாபுரம் தென்காசி மாவட்டத்திலே இரும்பு பயன்பாட்டினை அறிந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டம், கடலூர் மாவட்டம் மருங்கூர், திருப்பூர் மாவட்டம் கொங்கலூர் ஆகிய இடங்களிலே சங்ககால நாகரிகங்கள் எப்படி இருந்திருக்கிறது என்பதை அறியக்கூடிய அகழ்வாய்வுகள், புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டையிலே அந்த பகுதியில் நிலவி இருக்கக்கூடிய தொடர் பண்பாட்டு விழுமியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய அகழ்வாய்வுகள் என்று தொடர்ச்சியான அகழ்வாய்வுகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த துறை மேற்கொண்டு வருகிறது. தொல்லியல் துறையை பொறுத்தமட்டில் அகழ்வாய்வுகள் எவ்வாறு முக்கியமோ அதை போல மிக முக்கியமாக இன்னொரு துறை கல்வெட்டியல் துறை.
இந்தியாவிலே மிக அதிகமான அளவிலே கல்வெட்டுக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் Tamilnadu டின் நிலப்பரப்பு. அதிலேயும் Tamilnadu டில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளிலே 50% கல்வெட்டுக்கள் Tamil கல்வெட்டுகள் என்பது மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். Tamilnadu டினுடைய தொல்லியல் துறை இதுவரை 26,000 கல்வெட்டுகளை படியெடுத்திருக்கிறது. அந்த கல்வெட்டுக்களை ஏறத்தாழ 10,197 கல்வெட்டுக்கள் 67 தொகுதிகளில் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 15 தொகுதிகளிலே ஏறத்தாழ 2877 கல்வெட்டுக்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அனைவருடைய விருப்பத்திற்கேற்ப மைசூரிலே இருக்கக்கூடிய அந்த Tamil கல்வெட்டுகள் அதனுடைய எஸ்டம் பேஜஸை இங்கே கொண்டு வரக்கூடிய அந்த சீரிய முயற்சியினை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் மேற்கொண்டு அங்கே இருந்த அந்த கல்வெட்டுக்களை 50 ஆண்டு கால Tamil மக்களுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய வகையிலே அதை சென்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய பெருமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இங்கே எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். அதே போல தொடர்ச்சியாக நான் குறிப்பிட்டிருக்க சொல்ல இந்த 2000 ஆண்டு கால காலகட்டத்தை 2600 ஆண்டுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒரு மொழி, தொடர்ச்சியாக எழுத்து விளக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மொழி, தொடர்ச்சியாக இலக்கியங்களை படைத்திருக்கக்கூடிய மொழி என்கின்ற வகையில் நம்முடைய Tamil மொழி செம்மொழி என்கின்ற அந்த தகுதியினை பெறுவதற்காக அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய தமிழி கல்வெட்டுக்கள், Tamil பிராமி கல்வெட்டுக்களை நாம் பாதுகாக்கக்கூடிய முயற்சியில இந்த தொல்லியல் துறை ஈடுபட்டிருக்கிறது. அதன் வாயிலாக 12 தமிழி கல்வெட்டுக்களை பாதுகாத்து நெகனூர், தொண்டூர், அடிட்டாபட்டி, முதலைக்குளம் ஆகிய தமிழி கல்வெட்டுகளும் 2021ஆம் ஆண்டு முதல் பாதுகாக்கப்பட்ட சின்னங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பாறைக்குளம், புதுப்பட்டி, மூவரைவென்றான், செவல்பட்டி, 14ஆம் பேரி ஊர்களிலே மலையை குடைந்து உருவாக்கி இருக்க ஸ்ட்ரக்சரல் டெம்பிள்ஸ் வருவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த கேவ் டெம்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த குடைவரை கோயில்கள் எல்லாம் முற்கால பாண்டியர் காலத்திலே உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த குடைவரை கோயில்களை பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவித்திருக்கிறோம். அதே போல புராதன கட்டடங்கள் Madurai திருமலை நாயக்கர் அரண்மனை, தஞ்சாவூர் மராத்தா அரண்மனை, தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை ஆகியவற்றை பழமை மாறாமல் 17 கோடி ரூபாயில் புதுப்பிக்கத்தக்க அந்த முயற்சியும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் இந்த துறைக்கு அளித்திருக்கிறார்கள். எனவே உள்ளும் வகையெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி Tamil சமூகத்தினுடைய பண்பாட்டு விழுமியங்களை, நம்முடைய பாரம்பரிய பெருமையை நாம் வரலாற்று ரீதியாக அறிவியல் பூர்வமாக தொடர்ந்து நாம் நிலைநிறுத்தக்கூடிய இந்த பணியினை Tamilnadu அரசினுடைய தொல்லியல் துறை மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையிலே அது கண்டிப்பாக நிறைவேற்றும் என்கின்ற உறுதியினை நான் இந்த அவையிலே அளித்து, மாண்புமிகு உறுப்பினர்கள் காலத்தினுடைய அருமை கருதி என்னுடைய இந்த விளக்கத்தை ஏற்று நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வெற்றி தீர்மானங்களை விலக்கிக் கொண்டு இந்த தொல்லியல் துறைக்கான மானிய கோரிக்கையினை நீங்கள் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அறிவிப்புகளிலே பல அறிவிப்புகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் நான் படித்ததாக கருதி Tamilnadu டில் உள்ள கல்வெட்டுக்களை படித்து நூலாக வெளிக்கொணரும் சிறப்பு திட்டம் 3.5 கோடி ரூபாய் செலவிலே மேற்கொள்ளப்படும் என்கின்ற முக்கியமான அறிவிப்பையும் நான் தெரிவித்து உங்களுடைய வெற்றி தீர்மானங்களை நீங்கள் விளக்கிக் கொண்டு இந்த மானிய கோரிக்கை நிறைவேற்றி தர வேண்டும். தொல்லியல் துறையினுடைய பணிகளுக்கு தொடர்ச்சியாக உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய துறையினுடைய செயலாளர் மதிப்பிற்குரிய திரு மணிவாசம் அவர்கள், ஆணையர் திரு உதயச்சந்திரன் அவர்கள், இயக்குனர் சிவானந்தம் உள்ளிட்டிருக்கக்கூடிய அனைத்து அலுவலருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நான் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.